ஆக்சிடென்ட் பட்டு வந்து இறந்து போனார். அதனால வந்து நாங்கள் அங்கே போய் நின்றபடினால அவங்க வந்து வீடியோ போடலாம் போயிட்டு, அதனால தான் வந்து நீண்ட நாட்களாக வந்து வீடியோ போடல. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொன்னால் இந்த வீடை பெயிண்ட் அடிச்சு எல்லாம் உங்களுக்கு காட்டினாங்க. பெயிண்ட் அடிச்சதுக்கு பிறகு சமையல் வீடியோ வந்து நான் போடவே இல்லை. இந்த வீட்டில் சமைச்சு என்னுடைய புது கிச்சனில் சம சமைச்சு வந்து வீடியோவே போட இல்லை. அதனால இன்றைக்கு என்னுடைய புது கிச்சன் வீட்டுக்கு அதுக்கப்புறம் எல்லாம் அவர் வந்து நிற்கிற நாளே வந்து சரியான குறைவான நாட்கள் தான். அந்த நாள்லையுமே வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் படியாக சமைச்சு கொடுப்போம்னு சொல்லி தான் வந்திருக்கிறேன். அவர் சொன்னார், ஐயோ எனக்கு ச சஜி நீங்கள் ஸ்பெஷலாக எல்லாம் சமைக்க வேணாம், சும்மா சாப்பிடுவோம் அப்படி. பார்த்தீங்களா என்னுடைய கிச்சனை இவ்வளோ நீட்டாக இருக்கணும். முதலெல்லாம் வந்து வீடியோ எடுக்கீங்க பார்த்தீங்கன்னா சொன்னா இங்கே அலசி ஒரு கருப்பு கலரில் இருக்கும். அங்காளங்கிற கருப்பு கறியெல்லாம் இறக்கு மட்டும் ரெண்டு கையால வேலை காட்டி கொஞ்சம் லேட்டா போயிட்டு கேஸ் முடிஞ்சதால இருக்கேன். நல்லா சூப்பராக ரெடி ஆயிட்டு நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கிளிநொச்சி போயிட்டு வந்து இப்போ டவுனுக்கு போயிட்டு அவர் வந்தோம்னா காட்டுவோம். சித்தியில சமையல்ல வந்து ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருக்கு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு முதல் சொல்லணும், நிறைய நாட்களாக வந்து என்னுடைய சேனலில் வந்து வீடியோ வந்திருக்காது. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக ஒரு சோகமான நிலை தான். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய தங்கச்சி, அதாவது ஒண்டை விட்ட தங்கச்சி, அம்மாட கூட பிறந்த தங்கச்சியோட மகளோட ஹஸ்பண்ட், என்னுடைய ஒண்டை விட்ட தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வந்து ஆக்சிடென்ட் பட்டு வந்து இறந்து போனார். அதனால வந்து நாங்கள் அங்கே போய் நின்றபடினால அவங்க வந்து வீடியோ போடலாம் போயிட்டு, அதனால தான் வந்து நீண்ட நாட்களாக வந்து வீடியோ போடல. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வந்து வயது வந்து இருபத்தி ஒன்று தான் ஆகுது. இருபத்தொரு வயசுல வந்து ரெண்டு வயசுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன குழந்தையுமே இருக்குது. அதாவது வந்து ஆம்பளை பிள்ளை ஒன்றுமே இருக்குது. கவலையான ஒரு விஷயம், சோகமான விஷயம். அதனால வந்து அங்கே உடனே நாங்கள் போயிருந்தாங்க. இந்த சம்பவம் வந்து பதினான்காம் தேதி நடந்தது. போய் அங்கே நின்றுட்டு முந்தின நாள் தான் நாங்கள் வந்து இங்கே வீட்டை வந்து நான் அதனால தான் வீடியோ போடல. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக் பைக்கில் போகைக்க வந்து ஆக்சிடென்ட் பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கில் போய்க்க பெண்டில் வந்து திரும்பிக்க வந்து கொஞ்சம் வேகமாக தான் நான் வந்திருக்கேன். வந்து திரும்பிக்க வந்து பிரேக் அடிக்க குத்துப்பட்டு அப்படியே போய் விழுந்து அங்கால வந்து ஒரு பூவரசம் கட்டை வந்து தரிச்சு கிடந்தோம். அந்த தரிச்ச கட்டை வந்து தலையில ஏறி வந்து அந்த அவர் வந்து அந்த இடத்துலயே வந்து ஆள் வந்து இறந்துட்டு. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா சரியான சோகமான விஷயம். நாங்க அங்க போயெல்லாம் நின்றுட்டு தான் வந்து நாங்க அந்த இருபத்தொரு தங்கச்சிக்குமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தொரு வயசு, இது இருபத்தொரு வயசுலயே வந்து அவங்க அவங்களோட வாழ்க்கையை இழந்துட்டு நின்றுட்டாங்க. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து அதனால வீடியோவும் போட இல்லை. அதனால தான் இனி இனி அங்க போவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய முப்பத்தொன்னு நாற்பத்தொன்னு எல்லாம் போகணுமாங்க. அங்க போய்க்க அவங்களையும் நான் காட்டுவேன், கட்டாயமா காட்டி வீடியோ போடுவேன். என்னன்னு சொன்னா தயவு செய்து நீங்க போற நீங்க வந்து பைக்ல இருந்தாலும் சரி வாகனத்துலயா இருந்தாலும் சரி கவனமா மிக கவனமா உங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, உங்களை நம்பி நிறைய பேர் இருக்கணும்னு சொல்லி நினைச்சு கொண்டு வாகனங்கள் வந்து நீங்க ஓடுங்க. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அவாட நிலைமையை பாத்தீங்கன்னு சொன்னா சரியான ஒரு சோகமான நிலைமை, பிள்ளையோட அவ தனியே வந்து இருக்கிறா. சரியான கவலை எங்களுக்குமே வந்து தயவு செய்து போற நீங்க வந்து ஹெல்மெட் போட்டுக்கொண்டு அவதானமா மெதுவா வந்து போங்க. உங்களுக்கு உங்களை நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. தவிக்க விட்டுட்டு போகாம தயவு செய்து ஸ்லோவா ஓடுங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து சமையல் வீடியோ பார்க்க போறீங்க. என்ன சமைக்க போறோம்னு சொன்னா இது வந்து சந்தோஷமாவும் சொல்லிடலாது. பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணா வந்திருக்கிறார். அண்ணா வந்து செத்த வீட்டுக்கு தான் வந்தவர். செத்த வீட்டுக்கு வந்து அப்படியே வீட்டை வந்திருக்கேன். உங்களுக்கு தெரியும் அண்ணா வந்து லீவே எடுக்க மாட்டேன். அப்ப செத்த விடணும்னு உடனே லீவ் எடுத்து வந்தவர். அப்படியே எலெக்ஷன் தானே, இங்க வந்து ஓட் போட்டுட்டு ஆள் வந்து வீட்டை நிற்கிறார். இப்ப அவருக்கு சமைச்சு கொடுப்போம். நிறைய நாட்கள் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் போன ஆறாம் மாசம் வந்தவர் இப்ப வந்து ஒன்பதாம் மாசம் மூணு மாதங்களுக்கு பிறகு வந்திருக்கிறார். வந்தபடினால இந்த கையால சமைச்சு கொடுப்போம்னு சொல்லி தான் நான் வந்து வந்திருக்கேன். ஆஹ் வாங்க இப்ப வந்து என்ன சமைக்க போறோம்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஓகே என்னோட விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீடை பெயிண்ட் அடிச்சு எல்லாம் உங்களுக்கு காட்டினாங்க. பெயிண்ட் அடிச்சதுக்கு பிறகு சமையல் வீடியோ வந்து நான் போடவே இல்லை. இந்த வீட்டுல சமைச்சு என்னுடைய புது கிச்சன்ல சம சமைச்சு வந்து வீடியோவே போட இல்லை. அதனால இன்றைக்கு என்னுடைய புது கிச்சன்ல, அதாவது புது கிச்சன்னு சொல்லிடாது, ஆஹ் புதுசு புதுசா ஆக்கி வச்சிருக்க கிச்சன்ல வந்து நான் வடிவா சமைச்சு எங்க அண்ணாக்கு ச கையால சாப்பாடு கொடுக்க போறேன். ஓகே, அண்ணா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அக்கா விட்ட கிளிநொச்சி போயிட்டு கிளிநொச்சி போயிட்டு அக்காவை நான் கூட்டிட்டு வருவேன். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அவர் வாரத்துக்கு எல்லாம் வந்து நல்ல வடிவா சமைச்சு வைப்போம். வாங்க என்ன சமையல்னு சொல்லி பார்ப்போம். வாங்க.
வாயில் நல்லா.
ஓகே, என்ன சமையல்னு பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேன் வெள்ளைக்கறிக்கு. இங்கால் வந்து அவருக்கு பிடிச்சமான கனவா எடுத்து வச்சிருக்கிறேன், கனவா குழம்பு. இங்கால் பாத்தீங்கன்னு சொன்னா மீன் எடுத்து வச்சிருக்கேன் பொரியல். இங்கால வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் உள்ளி எல்லாமே எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். கோ மற்ற வந்து இது கோவா எடுத்து வச்சிருக்கேன். கோவா வந்து இங்கால எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு வந்து கோவா வரைக்கும் தேங்காய் பூ, முதல் பால் பருப்புக்கு இங்கால வந்து பால் புளிஞ்சு வச்சிருக்கேன். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா கோவா வெட்டி வச்சிருக்கேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா கோவா வர பருப்பு பால் கறி, மீன் பொரியல், கனவா கனவா வந்து குழம்பு இவ்வளவு தான் இன்றைக்கு வச்சு கொடுக்க போறேன். நைட்டுக்கு அதுக்கப்புறம் எல்லாம் அவர் வந்து நிக்கிற நாளே வந்து சரியான குறைவான நாட்கள் தான். அந்த நாள்லையுமே வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் படியா சமைச்சு கொடுப்போம்னு சொல்லி தான் வந்திருக்கிறேன். அவர் சொன்னார், ஐயோ எனக்கு ச சஜி நீங்க ஸ்பெஷலா எல்லாம் சமைக்க வேணாம், சும்மா சாப்பிடுவோம் அப்படின்னு. ஏன்னு சொன்னா எல்லாருமே ஒரு கவலையில இருந்தாங்க. என்ன என்ன சொல்றது, அவங்க தங்கச்சி தான் எங்களுக்கு, ஆனாலுமே வந்து கூட பிறந்த தங்கச்சி மாதிரி அவள் வந்து நெடுகளும் கோல் பண்ணி கதைக்கிறது. கடைசியாக கூட எனக்கு வந்து ஒரு டிக்டாக் வீடியோ ஒன்று போட்டிருந்தாலும் அந்த வீடியோ பார்க்க எனக்கு சரியான கவலை. ரெண்டு பேருமே சேர்ந்து நிற்கிற வீடியோ வந்து அதுவும் நல்ல ஒரு பாட்டு கொண்டு செஞ்சு எனக்கு அனுப்பி விட்டுருந்தவா கிட்டடியில மடுவுக்கு போனோம்னு சொல்லி. அவரையும் பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு அதான் வந்து செத்தவருக்கு வந்து பேர் வந்து கபிலன், வயசு வந்து இருபத்தொன்று. அவருக்கும் எனக்கும் வந்து நிறைய ஒற்றுமை இருக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு விஷயத்துல நல்ல ஒற்றுமை. என்ற மச்சானுக்கும் எனக்குமே அவன் சரியான கவலை அவர் இறந்தது. அதனால தான் அண்ணா சொன்னாருன்னு சொன்னா தனக்கு ஸ்பெஷலா எல்லாம் சமைக்க வேணா, சும்மா இருக்கிற சமைச்சிட்டு தான் வீட்டை போகணும்னு சொல்லி நாங்க சொன்னாங்க. சரி வந்த நீங்க ஒரு கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் எங்களோட நின்றுட்டு போங்கன்னு சொல்லி வாங்க. இப்ப அண்ணாக்காக நான் கொஞ்சம் ஸ்பெஷலா சமைக்கிறத பார்ப்போம். ஓகே, முதல்ல வந்து பருப்பு அடுப்புல வைப்பேன். அதுக்கு சும்மா ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகாய், என்னன்னு சொன்னா தாளிச்சு போடுறதான் நான் சும்மா இதுக்கு சும்மா போடுறேன். போட்டு அவிய விடுவேன் பாருங்க. ஓகே ஓகே பாத்தீங்களா என்னுடைய கிச்சனை இவ்வளவு நீட்டா இருக்கணும். முதல்ல எல்லாம் வந்து வீடியோ எடுக்கீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அலசி ஒரு கருப்பு கலர்ல இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சமைச்சிட்டு சமைச்சிட்டு நாங்க வந்து அதை துடைச்சி விடுறது எண்ணெயில் பறந்தா. ஓகே, அடுத்தது அடுத்த அடுப்புல கனவா வைப்போம். ஓகே, இப்ப இஞ்சால அடுப்புல வந்து நாங்க கோவா வந்து வறுத்தெடுப்போம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணுவோம். சட்டி சூடாகட்டும். இது வந்து பொரிச்ச எண்ணெய் தான் விடுறேன். கொதிக்கட்டும் நல்லா. இப்போ அந்த எண்ணெய் விடுவோம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். கோவா வரைக்கும் வந்து கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, சீரகம், கருவேப்பிலை, சம்பை தாளிச்சு விடுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கோவா போடுவோம். எங்களோட கோவா வெட்டினவங்களுக்கு நாங்கள் வந்து மோதிரம் போடணும் கட்டாயம். பாருங்க.
ஓகே, இது வந்து நல்லா வதங்கி வரும். ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் மீன் பொரியலுக்கு வந்து மீனை வந்து நாங்கள் இப்போ மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊற விடுவோம். மஞ்சள் சரியா? சிவானா இதோட இது பழகிடணுமே சரியா? மஞ்சள் உப்பு அதோட தூள் போட்டு நல்லா இதை நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற விடுவோம். அப்படியே அங்காளங்கிற பருப்பு கறியெல்லாம் இறக்கு மட்டும். ஓகே, இதை வந்து மூடி விடுவோம். ஓகே, இப்போ வந்து பருப்பு நல்லா அவிஞ்சு வந்து இப்போ ரெண்டாவது பால் கொஞ்சம் விடுவோம். அப்படியே அவிஞ்சு வரட்டும். ஐயோ, கேஸ் முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சு கொண்டிருக்கீங்க வந்து கேஸ் முடிஞ்சுது. அதனால வந்து கேஸ் எடுக்க விட்டு இப்போ வந்த அப்புறம் தான் சமைக்கிறேன். பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கோவா வரைக்கும் வந்து உப்பு போடுவோம் இப்போ. ஓகே, இப்போ இதுக்கு நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, அப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பருப்பு கறியை வந்து நாங்கள் ரெண்டாவது பால் விட்டுனாங்க. இதுக்கு உப்பும் மஞ்சள் தூளும் போடுவோம். ம் வந்து உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
பருப்பு நல்லா அவிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் உள்ளி மிளகாயும் வந்து போடுவோம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டு கையால வேலை காட்டி கொஞ்சம் லேட்டாக போயிட்டு கேஸ் முடிஞ்சதால. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் உள்ளி மிளகு சீரகம் எல்லாம் வந்து இடிச்சு வச்சுக்கோம். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் முதலாவது பால் விடுவோம். ம் ஓகே, ஓகே, இப்போ வந்து இது கொதிக்கட்டும் இங்கால பக்கம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால எங்கட கோவா வரைக்கும் தூள் போடுவோம். நிறைய இல்லை, கொஞ்சமாக தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பருப்பு கறி ரெடி ஆகிட்டு அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். இங்கால வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தேங்காய்ப்பு போடுவோம் வரைக்கும். ஓகே, இதுக்கு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் தூளும் போட்டு உப்பும் போட்டிருக்கோம். தேங்காய் பூக்கு வந்து இதை வந்து இங்கே வந்து பிரட்டி எடுப்போம். கோவா வர கோவா ஆ கோவா வரை கருவாடு போட்டால் தூக்கலாக இருக்குமான்ட்டு போகிறான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கோவாவும் வந்து நாங்கள் வச்சுட்டேன். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் ஒரு ஒரு அடுப்பில் வந்து மீன் சொதியும் ஒரு அடுப்பில் கனவா கறியும் வச்சுட்டு மீனை பொரிச்சோம்னு சொன்னால் சமையல் முடிஞ்சிடும். சரியா? வேகமாக செய்வோம். ஓகே, இதில் வந்து கனவா கறிக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் விடுவோம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். என்னோட மீன் சொதிக்க என்ன செய்ய போறோம்டா, மீன் சொதிக்கு நான் வந்து கூட்டி வைக்க போகிறேன். மீனை போடுவோம். மீன் சொதிக்கு மீனை கூட்டி போடுவோம். மீன் விட்டு பால் விடுவோம். ரெண்டாவது பால், வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ரொம்ப அதுக்கு முதல் இஞ்சால நல்லா வந்து கொதிச்சுட்டு இஞ்சால வந்து உள்ளி போடுவோம். இதுக்கு மீனுக்கு இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து உள்ளி போடுவோம். எண்ணெய் கொதிச்சுட்டு கொதிச்சுட்டு கொதிச்சுட்டுன்னா என்ன கொதிச்சுட்டேன்னு யோசிப்பீங்க. எண்ணெய் கொதிச்சுட்டு உள்ளி, வெந்தயம், கனவா கறிக்கு கடுகு, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், ரொம்ப கருவேப்பிலை தாளிப்போம். ஓகே, இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி பழம் போட்டு உப்பும் போட்டு கொதிக்க விடுவோம். ஓகே, மீன் சொல்லி நல்லா கொதிக்கட்டி மிஞ்சால வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி வந்து கொண்டு வதங்கட்டும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை கனவா போடுவோம். இருக்கேன் நல்லா நல்லா கொஞ்சம் ஒன்றும் அப்படியே வதங்கி வரட்டும். ஓகே, இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். மற்ற வந்து முட்பால் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து சொதி கொஞ்சம் கொதிச்சோன்னு இறக்குவோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கனவா வந்து நல்லா வந்து எண்ணெயில நல்லா விட்டு வதங்கி தண்ணி விட்டு வந்துருக்கு. இப்போ என்ன செய்ய மாட்டா, தக்காளி பழம் போடுவோம். தூள் உப்பு போட்டு பால் விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் சொதியும் கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நாங்கள் இதை ஆடு போ பண்ணுவோம். சத்தம். ஓ, கேஸ் முடிஞ்சதுனால நாங்கள் நாலு மணிக்கு சாப்பாடு லோ இதன் வந்துட்டே எங்கட அண்ணா வந்துட்டே கூப்பிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே, இதுக்கு வந்து தூள் போடுவோம். சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. தூள் போட்டு தூள் போட்டு பால் விடுவோம். ஓகே, அதே மாதிரி வந்து புளி விடுவோம். ஓகே, இப்போ வந்து இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நாங்கள் அடுத்த அடுப்பில் பருப்புக்கு தாளிச்சு போட்டு நாங்கள் வந்து மீனை பொரிப்போம். ஓகே ஓகே இங்கால வந்து நாங்கள் மீனை பொரிக்க முதல்ல ஒரு தாளிப்பை வந்து தாளிச்சு பருப்புக்கு கொட்டுவோம்.
என்னன்னு சொன்னா எல்லாரும் வந்து எல்லாரும் வந்து என்னைய பேசுறாங்க. என்ன காட்டுங்க, எல்லாரும் வந்து என்னைய பேசுறாங்க, லேட்டா போயிட்டான் சமையல்னு சொல்லி. பாத்தீங்கன்னு சொன்னா கேஸ் முடிஞ்சுது. கேஸ் எடுக்க வந்து அரை மணிக்கெல்லாம் சென்றது. சுவேசன் போய் கேஸ் எடுத்துட்டு வர, அதனாலதான் லேட்டா போனது. சரியா? குறை நினைக்க வேணா, மன்னிச்சு கொள்ளுங்க. ஓகே, நாங்க வந்து தாளிப்போம் வாங்க. எண்ணெய் விட்டாச்சு, கடுகு போடுவோம், சீரகம் போடுவோம், வெங்காயம் பச்சை மிளகாய் தாளிப்போம். ரொம்ப கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா தாளிப்போம். நல்லா குழம்பு கொதிக்க. ஓகே, இப்போ வந்து இந்த தாளிப்பு இதுக்கு வந்து கொதிக்கும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மீனை பொரிப்போம். ஓகே, இப்போ வந்து மீனை பொரிப்போம். எண்ணெய் விடுவோம், எண்ணெய் கொதிக்கட்டும். இந்த காட்டுங்க பருப்பை. பருப்புக்கு வந்து நல்லபடியாக தாளித்து போட்டுட்டோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, கனவாக்கு வந்து உப்பு போடுவோம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இது வந்து கொதிக்கட்டும். இங்கால வந்து மீனை போடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் நல்லா பொரிஞ்சிட்டு இதை வந்து நாங்கள் எடுப்போம். நாங்கள் அதே மாதிரி மற்ற மீனையும் போட்டு பொரிச்சு எடுப்போம்.
வேற மீன் பொரியல் இருக்கா? வேற இருக்கா? ம் சரி, ஓகே. அவ்வளோதானா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கனவா குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கனவா கறி எல்லாமே ரெடி ஆகிட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். அண்ணா கூப்பிட்டு வச்சு சாப்பிடுவோம். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா சமையல் முடிஞ்சுது. ஆனால் அண்ணா வந்து என்னன்னு சாப்பிடல. என்னன்னு சொன்னால் வந்து கிளிநொச்சி போயிட்டு வந்து இப்போ டவுனுக்கு போயிட்டு அவர் வந்தோம்னா காட்டுவோம். சித்தியில சமையல்ல வந்து ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருக்கு.
இது சாப்பிடதான் சஜி இப்ப இவ்வளவு நேரம் கூப்பிட்டு நான்.
ஆ
சரி ஆள் வரவே இல்லை. சரி ஆக்களோட விளையாடிட்டு இப்ப நீ கண்டுனா வந்து சார்
நல்லா இருக்கா கனவா கறி, கோவா வர பருப்பு வெள்ளை கறி.
அப்புஜி உரைப்பெல்லாம் சாப்பிடுவார்.
மீ மீ மீ
மீன் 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 எங்க ஆ ஆ ஆ மீன் மீன் மீன்
மீன் மீன் மீன் காட்டுங்க மீனை.
அக்காக்கு மீ
நடிப்பா அவன் சாப்பாடுனாவே கல்ல சரியான மாதிரி.
காட்டுங்க. ஆ இந்த பாத்தீங்களா ஓடிட்டா.
ம்
ம் சாப்பாடு நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டேன். பசி வந்துட்டு லோயல் எங்களை அண்ணா வர விட்டு உங்களுக்கு வந்தாலும் சாப்பாடு கொடுத்துட்டு காட்டுறோம். ஓகே,
ம் அபிஜா என்ன சாப்பிடுறீங்க? கனவாவா?
உழைப்பு கனவா சாப்பிட்றேன்.
அவர் உரைப்பு சாப்பிடுவார் சஜி. அஸ்மிட்ட ஒன்று கொடுவாம இது ஒன்று சாப்பிடுவான்னு பாப்போம்.
சித்தின்ற சாப்பாடை எப்படி சாப்பிடும் தெரியுமா?
ஆ
ஆ
மீ மீ கொய்க்குமா
கொய்க்குமா மீன் செத்துட்டு
கடிக்கும்ல. கடி கடி கடி
கொச்சிச்சோ பாத்தியா?
கடிச்சிட்டு.
ம் சாப்பிடுங்க. ம்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சி சாப்பாடு வந்து அண்ணா கொடுத்துருக்கு. நிறைய நாளுக்கு பிறகு வந்தால் தானே, அதனால சமைச்சு கொடுத்துருக்கு. சாப்பாடு எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லுங்க. பசி வந்துட்டு நல்ல பசி.
அவன் ஸ்டேட்டஸ் ஒன்று விட்டு பார்க்கல நீ வாட்ஸ்அப்பில் பார்த்ததானே?
அது ஜோக்கு
அது ஜோக்குக்கு.
ம்
நான் அப்படியா சமைக்கிறேன்னா? ஆ
நீ சும்மா உண்ட மனசை சேர்த்துறதுக்காண்டி ஜோக்கு கூட்டானு என்ன சொன்னா நீ நம்பு.
அவன் சரி அப்படி சரி சமைச்சு தரான்னு சந்தோஷப்படு சரி.
நீ சமைச்சே கொடுக்குறே.
என்ன சமைச்சு கொடுத்து நாளைக்கு வீட்டை நிற்கணுமே.
ம்
அதுதான்
ஒரு நாளைக்கு கிளிநொச்சி போய் தான் சாப்பிடணும் முடியும்.
ம்
நான் ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டு பாரு நீ சாப்பிட.
ஓ அவள் எத்தனை வீடியோ போட்டாள் சரி சமைச்சு சாப்பாடு கொடுத்து கொடுத்து நீ இன்னும் யூடியூப்பில் ஒரு வீடியோவும் போடலை.
ஆனா உனக்கு
பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கொழும்பு வலிக்கிற போறேன். வந்தவர் பாருங்க, செத்த வீட்டுக்கா வந்து செத்த வீடு முடிய ஓட் போட்டுட்டு ஆள் டக்குன்னு வலிக்கிறதுக்கு நிற்கிறாரு நின்று கொண்டு. இப்போ இவர் என்ன செய்யறது?
அம்மா கோட்
என்ன செஞ்சாலும் வேலை முக்கியம்.
what
வேலைதான் முக்கியம்.
கோட்டண்டா என்ன?
போட்
போட் போட்
போட்டண்டா என்ன?
எலெக்ஷனுக்கு ஜனாதிபதி தேர்தல்.
சரி.
இந்த அப்படி கறியா இருக்குமா?
ம் கையில கரியா இருக்கும்.
ம்
இந்தா.
இந்தா.
ம் ஒவ்வொரு முறையும் சின்ன விரல் இல்லையா இதுன்றது.
ம்
ஓ,
ஓகே சாப்பிடும். சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு நல்லா இருக்கு.
ம் சும்மா
அள்ளி சாப்பிடு.
ஆனால்
சொல்ல அடிக்க வேண்டியதானே.
என்ன சத்யா
தூள் உரைப்பு தான் கொஞ்சம் கூட. நான் உரைப்பை குறைச்சி சாப்பிட்றபடியா உரைப்பு தான் கூட,
ஏன்னு சொன்னா நீ விடியல சாப்பிடாம அல்சர் ஆக்கிட்ட, அப்போ உரைப்பு கூட தான் இருக்கும். ஆ
உரைப்பு தான் கூட. மற்றபடி சாப்பாடு நல்லா இருக்கு.
நாங்கள் கொஞ்சம் உரைப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோம்.
ம்
பார்த்தீங்கன்னா நிறைய நாட்களுக்கு பிறகு வந்திருக்கிறார் அண்ணா. உங்களுக்கே தெரியும். கடைசியாக நீங்கள் வந்து எப்படின்னு சொல்லுவாங்க,
வந்து மூணு மா ரெண்டு மாதம்
ஆறாம் மாதம் கடைசியாக வந்தீங்க. இப்போ ஒன்பதாம் மாதம், மூன்று மாதம் மூணு மாதத்துக்குள்ள வந்தவர்.
ஏழு எட்டு ஒன்பது.
இங்கே வேலை எல்லாரும் செத்த வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே ஓட் போட வந்தாங்க. அதுக்காகத்தான் வந்தவர். வந்து இந்த பாருங்க நிற்கிறான் இல்லை வலிக்கிட்டு நிற்கிறார். பர பர பரண்டு வலிக்கிட்டு நிற்கிறார். இப்போ போயிடலாம். இப்போ போயிடாது.
வேலைக்கு வேலை முக்கியம்.
இப்போ போய் நாங்களும் ஒரு ரெண்டு மூணு நாள்
எலெக்ஷன் லீவெல்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் முடிஞ்சு லீவெல்லாம்
ம்
இங்கே முடிய வேலைக்கு போனால் தான்.
ஒரு மனுஷருக்காண்ட ஒரு தனிப்பட்ட லீவுகள் இருக்குன்னு தானே சொல்லுவேன் கம்பெனியில். உனக்கு அப்படி ஒரு லீவுமே இல்லையே.
அது லீவில் தான் எடுத்துடலாம். சித்த வீட்டுக்கு லீவு.
சரி சரி, இப்போ இது கொஞ்சம் கூட காய்ங்க. அவர் எப்படியும் போக மாட்டேன், நான் நிப்பாட்டி விட்டுறேன்.
இன்றைக்கேனா?
ஓ, நாளைக்கு போகலாம் ஒரேடியா.
ம் நாளைக்கு வேலை.
ம்
ம் சரி,
ம்
அண்ணா வந்து சமைச்சு சாப்பாடு கொடுத்துட்டான்.
திரும்ப நீங்கள் வரீங்க தானே குழம்பு? அந்த டைம் நான் லீவ் எடுக்க வேணாமா?
அதுதான் என்ன வந்து நாங்கள் அங்கே சமைச்சு தர்றதுக்காக வரோம் இல்லையே.
அது பார்ப்போம்.
நீங்கள் வந்த டைமில் தான் லீவ் எடுக்கலாம்.
ம் சரி போய் சமைச்சு கொடுப்பேன். பாருன்னு அண்ணா நல்ல வடிவா.
ம்
இந்த முறை வந்து அதுக்கு ரொட்டி சுட்டு கொடுக்கல, போய்
இங்கே
இரவுக்கு சுட்டு கொடு.
ம்
இரவுக்கு சுட்டு கொடுப்பேன்.
அச்சு பாத்து.
ஓகே
ஓகே.
யோ.
அதே போல் வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
ம் முடிச்சுடுவோம்.
ஓகே
இன்னொரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால்
இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் பாய்.
விடைபெற்று செல்லட்டாக லோஜன்.
விடைபெறும் என்ன விடை கொடு விடை கொடு விழியே கண்ணீரின் அப்படியா.
S S A vlog, S S A vlog,
நான் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி
நீங்கள் லோஜன்.
Lojithan Lojithan Loji.
Loji. பாய்.
Bye.
ம் ம்.